Kani உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களா?
Kani வந்துட்டு ஆ- ஆமா, ஆஹ் ஒரு இடத்துல ஆம், எப்படின்னா லிட்டரலா கனி எப்படி சொல்வேன்னா, அவங்க வந்துட்டு வெரி ஸ்வீட் பர்சன். ஜென்யூன்லி அவங்க அவங்க ஸ்வீட்னஸோட பேசுவாங்க. அது அவங்க ப்ளஸ். ப்ளஸ் ஒரு ரிலேட்டிவ், ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, வீட்டில் வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க தெரியுமா, மா நீ வந்து இன்ஜினியரிங் படிக்காத, அஹ் இப்போ இதுவா நான் வேற படின்னா, அவங்க வந்து நமக்கு நல்லது சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா அது ஆக்சுவலி அவங்களோட பெனிஃபிட்டுக்காக அவங்க ஒன்று அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ என்னோட ஒரு சண்டையிலயும் அப்படிதான். ஆஹ் நான் ஸ்- ஞா- நான் ரொம்ப கோவப்பட்டு ஒரு விஷயத்துக்காக நான் சண்டை போட்டு நான் நின்றேன், நான் இமோஷனலாகி அழுதேன். அப்போ என்ன வந்துட்டு நீ அழுவாத, நீ வந்துட்டு இந்த மாதிரி கத்தாத, இந்த மாதிரி பண்ணாத, விட்டு கொடு, விட்டு கொடுக்கறது தான் என்னைக்கா இருந்தாலும் விட்டு கொடுத்தாதான் சம்திங் என்னமோ சொல்லி என்னை ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்போ எனக்கு புரியல. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு நான் யோசிச்சேன், ஐயோ நம்ம கேமே மாறிச்சே, இப்போ நான் ஆஃப் ஆயிட்டேன், நான் வந்து பேசுறதை நிறுத்திட்டேன். ஸோ அப்புறம் தான் நான் வந்துட்டு அதை விட்டு வெளில வந்து வேணாம் வேணாம், நம்ம யார் பேச்சையும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை விட்டு வெளில வந்துட்டேன்.
You are the most positive person in the house. Who is that most toxic person in the house?
ஏங்க ஃபர்ஸ்ட் லைன் சொன்னது நல்லா இருந்தது. Thank you, first of all thank you ரொம்ப பாசிட்டிவ் பர்சன் சொன்னதுக்கு. லாட்ஸ் ஆஃப் லவ். ஏன்னா எனக்கு அப்படி இருக்க ரொம்ப பிடிக்கும். டாக்ஸிக்கா அன்டவுட்டட்லி பாரு. ஆஹ் எ- எவ்வளோ நம்ம பேசி புரிய வச்சாலும் அவகிட்ட நான் நிறைய பேசியிருக்கேன், நிறைய மாறி இருக்கா. ஆனா மாறி நெக்ஸ்ட் டே வந்துட்டு நான் ஒன்று பார்த்துருவேன். நான் இப்போ இப்போ ஒரு இருந்த டைம்லலாம் டைரக்டாவே கேட்க ஆரம்பிச்சேன், ஏன் பாரு எதுக்கு நம்ம என்ன பண்றது, அது சிரிச்சுட்டே ஒன்று சொல்லுவாங்க. ஆனா அது அது நல்லது இல்லை. ஸோ அவங்க தான்
உள்ள யார் ஃபேக்காக இருக்காங்க?
ஃபேக்கா. எல்லாரும் எல்லாரும் அவங்க விதத்துல ஃபேக்கா இருக்காங்க. இப்போ ஆஹ், இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் சபரியை சொல்லணும்னா எனக்கு சபரியை வெளியிலே தெரியும். ஆஹ் ஆனா அந்த சபரி உள்ள இருக்கானான்னு கேக்குறா கிடையாது. இருக்கிற உள்ள இருக்கிற சபரி வேற வேற. நான் அதை அவங்ககிட்டயே சொல்லியிருக்கேன், ஏன் வித்தியாசமா இருக்க, லைக் எனக்கு வெளியில பார்த்த சபரி வேற அப்படின்ட்டு. விக்கல்ஸ் வந்துட்டு ஃபேக்குன்னு சொல்ல மாட்டேன். நடுவுல வந்து அவர் அந்த கிரேசியா பண்ணதான் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. வாட்டர் மெலனோட போய் அந்த பயமுறுத்துறது நம்மள that was very different. ஃபேக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. வேற யாரு, வியானா நிறைய போய் சொல்லுவாங்க, நிறைய ஃபேக்கா அந்த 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 க்யூட்னஸ், அந்த வாய்ஸு நிறைய இடத்துல வந்துட்டு எப்படி நானே தமிழ் கிடையாதுங்க, ஆனா நான் முடிஞ்ச அளவுக்கு நான் இவ்வளவு வருஷம் இருந்ததுக்கு நான் பேசுறேன். சில விஷயங்கள் சில அர்த்தங்கள் எனக்கு புரியாது, தெரியலனாலும் நான் கேட்பேன். ஆனா அவங்க சொல்ற ஒரு ஒரு விஷயம் எனக்கு எனக்கு அது அது மேட்ச் ஆகாது. அண்ட் நிறைய விஷயங்களை கேட்டாலும் அது வந்துட்டு பொய்ன்னு நமக்கு பச்சையா தெரியும், ஆனா அது வந்துட்டு நல்லா அது ஒரு கியூட்டா ஒரு பேசி அதை கவர் பண்றவங்க.
யாரை டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வைல்ட் கார்டில் போனேன்னா நான் ஜெயிப்பேன்.
அமேசிங். ஸோ அந்த வீக் நீங்கள் எலிமினேட் ஆகலைன்னா வேறு யார் ஆயிருப்பா?
ஆஹ் எனக்கு மூணு பேர் மேல இருந்தது. That is Aurora, Prajin and Ramya. தெரில அந்த மூணு பேர்ல யாரு எப்படின்னு தெரியல. Because ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஒரே மாதிரி வெல்- அஹ் விஷயத்துக்காக சொல்றேன்னா கிடையாது. பிரஜன் அவங்க விடுற வார்த்தைகள், ஆஹ் அவங்க விளையாடுற அந்த கேம் பிளே, அரோரா வந்துட்டு காணும் அண்ட் உள்ள எப்படி என்ன பண்ணா எப்படி தெரியலான்னு ஒரு ஒரு இது கிடைச்ச உடனே ஆஹ் இந்த பசங்களோட வந்துட்டு ஃபர்ஸ்ட் துஷாரோட இருந்தா, அது துஷார் போனோடனே காணாம போயிட்டா. இப்போ வந்துட்டு கம்ருதனை பிடிச்ச உடனே திரும்ப அவ வந்துட்டு வெளில வர ஆரம்பிச்சிட்டா. So Aurora and then Ramya வந்துட்டு அவ தெரில, அவ ஒரு சைட்ல வந்து டாஸ்க்னா ஆடுறா, ஒர்க்கா கொடுத்தா எக்ஸ்கியூசஸ் கொடுப்பாங்க. அது நம்ம மாத்த சொன்னாலும் இல்லை இந்த மாதிரி விளையாட அந்த மாதிரி விளையாட சொன்னாலும் இன்னும் வெளியில வரலையோ அப்படின்ட்டு.
பிக் பாஸ் வீட்டில் நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னா என்ன விஷயம்?
பொறுமை, பேஷன்ஸ் அண்ட் கேட்கறது. உள்ள போனோடனே லைக் நானும் ஷார்ட் டெம்பர்ட் கத்திக்கிட்டே இருப்பேன். ஆனால் பாயிண்ட்டுக்கு கத்துவேன், பேசுவேன், சண்டை போடுவேன். ஆஹ் உள்ள போய் மற்றவங்க ரியாக்ட் பண்றதை பார்த்தோன்னே, ஆஹ் இப்போ ஒருத்தவங்க கத்திக்கிட்டே இருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்துட்டு கேட்கவே ஆஹ் இன்னொருத்தவங்களும் கத்துக்கிறாங்கன்னா அது யாருக்கும் கேட்காது. ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா கேட்டுட்டு அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கலாம். ஸோ அது ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கும் இதுக்கும். நான் மற்றவங்கள பார்த்து நான் அதை நான் கத்துக்கிட்டேன். நான் அப்படிதான் இருந்தாலும் லைவ் எக்ஸாம்பிளா பார்த்துட்டு நான் அதை கத்துக்கிட்டேன்.
Hi Kemi, we miss you from Malaysia.
I never give up. Oh, thank you.
So ஸ்ரீலங்காவிலேருந்து இன்னொருத்தன் போட்டிருக்காரு, we miss you.
<laughs> So cute.
So நிறைய பேர் ஆயக்கா ஆயக்கா, we miss you, we miss you. Top five கண்டஸ்டன்ஸ்னால் யார் சொல்கிறீங்க?
டாப் ஃபைவா? சத்தியமா சொல்றேன், யாரையும் சொல்ல முடியாதுங்க. டு பி ஆனஸ்ட், ஏன்னா இப்போ ஒரு ஒரு வாரம் ஒரு ஒருத்தர் வந்துட்டு மாறிக்கிட்டு இருக்காங்க. சடனா ஒரு வாரம் ஒருத்தவங்க சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, சடனா அடுத்த வாரம் காணாம போயிடுவாங்க. ஒரு ஒரு வாரம் ஒரு ஒருத்தவங்க ப்ளூ my இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஒரு ஒருத்தரோட கிராஃப். ஸோ யாரு டாப் ஃபைவா வருவாங்கன்னா தெரியாது. ஏன்னா நாங்க யோசிச்சது எதுவுமே உள்ள நடந்தது இல்லை. நாங்க ஒன்று யோசிப்போம், உள்ள ஒன்று நடக்கும், உள்ள ஒரு ரியாக்ஷன் வரும். ஸோ அதனால டாப் ஃபைவ் கஷ்டம். உங்களுக்கும் சர்ப்ரைஸ், எனக்கும் சர்ப்ரைஸ் தான்.
ஸோ நீங்கள் வெளில வந்த உடனே ஃபஸ்ட்டு பண்ண விஷயம் என்ன?
நான் வெளியில வந்த உடனே ஃபர்ஸ்ட் பண்ண விஷயம் ஆஹ், ஆஹ், என்னோட குட்டி ஃபேமிலியை பார்த்தது.
That is என் நாய்க்குட்டி, என் கார்டியன், அவங்க ஒய்ஃப் அண்ட் பேபிஸ். அவங்க பேபிஸ் என் உயிர், இன்பா வெண்பான்னு சொல்லிட்டு இறங்கி வெளியில வந்தோடனே அவங்கள பார்த்தேன், ஓடி போய் கட்டி பிடிச்சேன். நான் ஆக்சுவலி அவங்க கிட்ட போய் அழுவணும்னு இருந்தேன். ஆனா வினோத் உத்ரா இன்பா வெண்பா பார்த்தோன்னே அழுக காணாம போய் சிரிக்க ஆரம்பிச்சேன். அழுகவே இல்லை. ஆனா இங்கேருந்து தனியா அவங்க அவங்க வீட்டுக்கு போற வரைக்கும் நான் அழுதுட்டே போனேன். அங்க போய் இன்னும் அழுவேன்னு நினைச்சா இல்ல, எனக்கு வித்தியாசமா இருந்தது. அது என் நாய்க்குட்டி, என் நாய்க்குட்டி.
ஸோ bigg boss ஹவுஸில் அந்த ஃபர்ஸ்ட் டே எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு படபட படபட படபடன்னு இருந்துச்சு.
டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸ்னால் யார் சொல்கிறீங்க?
டாப் ஃபைவா? சத்தியமா சொல்றேன், யாரையும் சொல்ல முடியாதுங்க. டு பி ஆனஸ்ட். ஏன்னா இப்போ ஒரு ஒரு வாரம் ஒரு ஒருத்தர் வந்துட்டு மாறிக்கிட்டு இருக்காங்க. சடனா ஒரு வாரம் ஒருத்தவங்க சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, சடனா அடுத்த வாரம் காணாம போயிடுவாங்க. ஒரு ஒரு வாரம் ஒரு ஒருத்தவங்க ப்ளூ my இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஒரு ஒருத்தரோட கிராஃப். ஸோ யாரு டாப் ஃபைவா வருவாங்கன்னா தெரியாது. ஏன்னா நாங்க யோசிச்சது எதுவுமே உள்ள நடந்தது இல்லை. நாங்க ஒன்று யோசிப்போம், உள்ள ஒன்று நடக்கும், உள்ள ஒரு ரியாக்ஷன் வரும். ஸோ அதனால டாப் ஃபைவ் கஷ்டம். உங்களுக்கும் சர்ப்ரைஸ், எனக்கும் சர்ப்ரைஸ் தான்.
ஸோ மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்களுக்கு first of all thank you so much அவ்வளோ லவ் கொடுத்ததுக்கு. அண்ட் இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அண்ட் எனக்கு யாரெல்லாம் ஓட் போட்டீங்களோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 thank you. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஏன்னா எனக்கு எப்படி ஓட்ஸ் வரும், நான் உள்ள இருந்தப்போ ரொம்ப ஃபீல் பண்ணேன், யாருக்கும் நம்மள தெரியாதே, எனக்கு ஓட் பண்ணுவாங்களா இல்லையா. ஸோ ஒரு இடத்துல நான் சொல்லியிருப்பேன், எனக்கு தெரியல, என் கேம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஓட் போடுங்க, பிடிக்கலன்னா நான் அனுப்பிச்சிருங்க அப்படின்ட்டு. அது ரொம்ப உண்மையா சொன்னேன். அண்ட் ரொம்ப அழகா எனக்கு நிறைய பேர் ஐம்பது நாள் என்னை உள்ள இருக்க வச்சிருக்கீங்க. அண்ட் உங்களோட லவ், உங்களோட ஓட்ஸ், உங்களோட பாசத்தினால தான். And I love you more. And இதுக்கப்புறம் வெளியில வந்துட்டேன், இதோட முடிஞ்சிருமான்னு கேட்காதீங்க. நான் இன்னும் உங்களை என்டர்டெயின் பண்ணுவேன். என்னால முடிஞ்ச எல்லா விதத்துலயும் உங்க எல்லாரா எல்லாருக்கும் ஒரு ஸ்மைல் உங்க வாயில வர மாதிரி நான் பண்ணுவேன். Love you.